நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது தலைவாசல் எப்படி அமைக்க வேண்டும் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒரு வீட்டிற்கு தலைவாசல் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். ஆகையால் அந்த வீட்டின் தலைவாசலின் இரு பக்கங்களும் சமமாக இருக்க வேண்டும். இவ்விதம் சமமாக இல்லை என்று சொன்னால் அந்த வீட்டில் வசிப்பவர்கள் பெரிதும் துன்பமடைவார்கள். தலைவாசலுக்கு இரு பக்கமும் ஜன்னல்கள் இல்லாவிட்டால் அது ஒரு பெரிய குற்றமாகும். இத்தகைய தோஷமுள்ள இல்லங்களில் வசிப்பவர்கள் கடன் தொல்லையாலும் நோய்கள் பலவற்றாலும் புத்திர தோஷத்தாலும் துன்பப்படுவார்கள். வீட்டின் தலைவாசலுக்கு ஒரு பக்கத்தில் மட்டும் ஜன்னல் இருப்பதும் ஜன்னல் இருக்க வேண்டிய திசையில் இல்லாமல் இருப்பதும் பெரிய தோஷமாகும். இவர்கள் கண் காது நோய்களால் கஷ்டப்பட நேரிடும். சிலருக்கு ஊமை குழந்தைகளும் பிறக்க நேரிடலாம். வீட்டின் தலைவாசலுக்கு எதிராக வீதியில் சுத்தம் என்பது இல்லாமல் சேரும் சகதியுமாக இருந்தால் மிகுந்த துன்பங்கள் ஏற்படும். வீட்டின் தலைவாசலுக்கு நேர் எதிராக மரம் இருக்கக்கூடாது. இருந்தால் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு ஆகாது. அதேபோல் தலைவாசலுக்கு நேர் எதிராக கிணறு இருக்கக்கூடாது. இருந்தால் வீட்டு தலைவன் பலவித நோய்களுக்கு ஆளாக வேண்டியிருக்கும். வீட்டின் தலைவாசலுக்கு எதிராக கோயில் இருப்பதும் கூடாது. இதுவும் துன்பத்தையே தரும். குறிப்பாக ஏழ்மை நிலையை உண்டு பண்ணிவிடும். வீட்டு வாசலுக்கு நேர் எதிராக மலை இருக்கக்கூடாது. வீட்டின் உச்சியும் மலை போன்று தோற்றமும் அளிக்கக்கூடாது. இவ்விதம் இருந்தால் இந்த இல்லத்தில் வசிப்பவர்கள் எப்போதும் நோய்களும் துன்பங்களும் வந்து கொண்டே இருக்கும். தலைவாசல் நேராக ஒரு திசையை பார்த்து இராமல் ஏதாவது ஒரு பக்கம் பார்த்து சாய்ந்திருப்பதும் திரும்பியிருப்பதும் வீட்டில் தங்கியிருப்பவர்களுக்கும் துன்பங்களே தரும். வீட்டின் அளவிற்கு தகுந்தாற்போல்தான் தலைவாசல் பொருத்த வேண்டும். அளவில் பெரிய கதவு கிடைத்ததென்று பொருத்தினால் அது துன்பத்தையே தரும். வீட்டின் தலைவாசல் அல்லது வேறு வாசல்கள் அல்லது கதவுகள் போன்றவை கோடாரி போன்ற ஆயுதங்களால் தாக்கப்பட்டிருந்தால் அந்த இல்லத்தில் வசிப்பவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பலவாறு துன்பமடைவார்கள். வீட்டில் உள்ள வாசல்களும் ஜன்னல்களும் ஒன்றுக்கொன்று நேர் எதிராக இருக்க வேண்டும். அவ்விதம் அமையவில்லை என்றால் பெண்களுக்கு கருச்சிதைவு கூட ஏற்படலாம். ஆகையால் இது போன்ற அமைப்புகள் இருந்தால் அதை சரி செய்து நீங்கள் நல்லதொரு தலை வாசல் வைத்து சீரும் சிறப்போடும் வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.